வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீதாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்கள் அப்படின்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, வாழை போன்ற பழங்கள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். சீசன் பழங்கள் எல்லாமே அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நமக்கு நினைவு வரும். ஆனால் சில பழங்களை மட்டும்தான் நம்ம அப்பப்போ வந்து பார்த்தோம்னா முக்கியமாக எதிர்நோக்க தொடங்கிக்கிட்டே இருப்போம். அதில் முக்கியமான பழம் வந்து மாம்பழம், சீத்தாப்பழம் எல்லாம் இருக்கும். ஸோ சீசன் வரும்போதே அதை நம்ம வந்து ருசிக்க தொடங்கி விடுவது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ பார்த்தீங்கன்னா பழங்களிலே தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது சீத்தாப்பழம் தான். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழமும் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜியை கொடுக்குது, அதாவது ஆற்றலை கொடுக்குது. இப்போ நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய வெளியே என்னதான் கரடுமுரடாக இருந்தாலும் அதோடைய உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி மிகவும் இனிப்பானது. எந்த அளவுக்கு இனிப்பானதோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளுமே கொடுக்கக்கூடியது. அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இது ரெண்டு சத்துக்களுமே உதவிகரமாக இருக்கும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை சீத்தாப்பழம் வந்து ஊக்குவிக்கும். இதனால் ரத்த அழுத்தம் வந்து நமக்கு சீராகும். அதாவது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாயும் போது சுறு சுறுசுறுப்பாக நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்பட ஆரம்பிப்போம். இதனால் இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். ஒருவேளை நமக்கு பிபி ப்ராப்ளம் இருந்தால் தான் இதயத்துக்கு ரத்தம் கிடைக்காது போதுமான அளவுக்கு. அப்போ ரத்த ஓட்டம் தடைபடும் போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பக்க விளைவுகள் ஏற்படலாம். ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து வந்து குறைவாக தான் இருக்கும், இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் அல்லது வந்து லோ பிபி, ஸோ குறை ரத்த அழுத்தம் எதுவாக இருந்தாலும் சரி, அனைவருமே பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு நார்சத்து இருக்கு. ஸோ இந்த நார்சத்து சீத்தாப்பழத்தில் தாமிர சத்தோடு சேர்ந்து இருக்கிறதால செரிமானத்திற்கு இது உதவிகரமாக இருக்கும். இதனால நமக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே ஏற்படாது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவுகளை சாப்பிட்டுட்டு அப்புறம் அந்த உணவுகள் செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, வாந்தி, பித்தம், மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனை, அசிடிட்டி பிரச்சனை, நெஞ்செரிச்சல் இதெல்லாமே உங்களுக்கு இருக்காது. உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் கழிவுகளை வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது, தடுக்கப்படும். அதே போல் சீத்தாப்பழம் குடல் இயக்கத்தை சீராக்கி குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துது. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவற்றை உங்களுக்கு வந்து குணப்படுத்திடும்.
ஸோ ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சீதாப்பழத்தை எடுத்துக்கலாம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீதாப்பழம். சீதாப்பழம் வந்து மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள், அந்த பி சிக்ஸ் வந்து அது சுரக்கிறது, அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் சுரக்குவதற்கு விட்டமின் பி சிக்ஸ் வந்து முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ அந்த விட்டமின் பி சிக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா மனநிலை கோளாறுகளை சரி பண்ணிடும். விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் வந்து யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைபாடாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் மனச்சோர்வு, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இன்னும் டபுள் மடங்கு ஆகிடும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விட்டமினை நீங்கள் அதிகரிப்பதன் மூலமாக மனச்சோர்வு அபாயத்தை குறைக்கலாம். இதுக்கு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த படபடக்கக்கூடிய தன்மை இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக முறையில் குறைக்கலாமோ அது போலவே ஆரோக்கியமான முறையில் எப்படியெல்லாம் உடல் எடையை அதிகரிக்கலாம் அப்படின்னு நினைக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய உடலில் அதிக கொலஸ்ட்ரால்கள் வந்து சேர்ந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் நினைச்சிங்கன்னா சீத்தாப்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். ஏன்னா சீத்தாப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதாவது அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு வந்து உதவி புரியும் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு. அதே போல் சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, சரியான அளவில் புரோட்டீன், அந்த புரதமும் நிறைந்திருக்கு. இப்போ நீங்கள் சீத்தாப்பழத்தை நீங்கள் தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை உங்களால் அதிகரிக்க முடியும். ஏன்னா இது வந்து இயற்கையாகவே உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த எந்த விதமான பக்க விளைவுகளையும் கொழுப்புகளையுமே உங்களுக்கு வந்து தேங்க விடாது. ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எரித்து ஆரோக்கியமான முறையில் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை இது வந்து பெற்றுத்தரும். ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் பி சிக்ஸ் கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கு. ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. நுரையீரல்கள் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். ஏன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால அதை சாப்பிடும்போது சளி பிடிக்குமோ, ஜுரம் வந்துடுமோ அப்படின்னு பயப்பட வேணாம். இது வந்து சளியை நமக்கு கியூர் பண்ணுமே தவிர சளி ஜுரத்தை ஏற்படுத்தாது. சீத்தாப்பழத்தை நீங்கள் குளிர் காய்ச்சல் இருக்கக்கூடிய சமயம் மழை காலத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆஸ்துமா, காச நோய் கொண்டிருக்கிறவங்க தொடர்ந்து சீத்தாப்பழத்தை சாப்பிடும்போது நல்ல பலன் கிடைக்கும். மூச்சு திணறல், மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுவது, சளி, இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒட்டுமொத்தமாக நுரையீரல் இருக்கக்கூடிய தொற்று கிருமிகள் வெளியேற்றப்பட்டு நுரையீரல் ஆரோக்கியமாக இயங்கும். ஒட்டுமொத்த சுவாசம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து கியூர் ஆகிட்டு சுவாச மண்டலமே சிறப்பாக செயல்படும். எலும்பு பலமடையக்கூடிய, எலும்புகளை வந்து பலமடைய வைக்கக்கூடியது சீத்தாப்பழம். அப்போ சீத்தாப்பழம் வந்து உடலுக்கு வந்து ஒரு விதமான ஸ்ட்ரென்த், அந்த வலிமையை கொடுக்கும். ஸோ அது வந்து இதயத்துக்கு பலம் கொடுக்கும். அது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் கால்சியம் வந்து சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கிறதால எலும்பு, பற்கள் பலமடையும். தசைப்பிடிப்பு இருக்கிறவங்களை வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தசைகளை வந்து வலிமையடைய வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது, தசைகள் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது, பற்கள் சார்ந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு வந்து இருக்காது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பற்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல அவங்களுக்கு வந்து எலும்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாடை எலும்பு அடர்த்தி குறைவது, வாய் துர்நாற்றம் வீசுவது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்பட்டு அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்சொத்தை, பற்கூச்சம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது.
தசைப்பிடிப்பு வந்து அவங்களுக்கு ஏற்படுவது, தசைகள் வந்து தளர்ந்து போவது, இது மாதிரிலாம் இல்லாமல் தசைகள் வந்து ஆரோக்கியமாக சிறப்பாக வந்து இயங்க ஆரம்பிக்கும். தசைகளுடைய இயல்பு வந்து பார்த்தோம்னா சிறப்பாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். கால்சியம் சத்து இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக உடல் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நீரிழிவுக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சீத்தாப்பழம். ஏன்னா அதை வந்து சரி பண்ணிடும். இப்போ நீரிழிவு நோயாளிகள் வந்து சீத்தாப்பழம் சாப்பிடலாமா அப்படின்றது குறித்த ஒரு சந்தேகம் வந்து பலருக்கும் இருக்குது. சீத்தாப்பழம் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கும் அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனே ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்திரும் அப்படின்றத ஒரு சில பேர் குறிப்பிட்றாங்க. ஒரு சில பேர் சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு வந்து ஐம்பத்தி நாலு தான், அதனால நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு லோ கிளைசமிக் உணவுல ஐம்பத்தைந்து மற்றும் அதற்கும் குறைவான அளவு உணவுகளை வந்து பரிந்துரைக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் வந்து சீத்தாப்பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது வந்து நார் சத்து இருக்கக்கூடிய பழம் அப்படின்றதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை உறிஞ்சுவதை மெதுவாக்குது அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீரிழிவு இருந்து நீங்கள் சீத்தாப்பழத்தின் மீது அதிக பிரியம் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு முறை உங்களுடைய மருத்துவரினுடைய ஆலோசனை பெறுவதற்கும் நீங்கள் மறந்துடாதீங்க. பிளட்டில் எந்த அளவுக்கு சுகரோடைய லெவல் இருக்குன்னு செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட நீங்கள் வேணுமா எடுத்துக்கலாமா அப்படின்றது வந்து கேட்டுட்டு எடுத்துக்கிறது நல்லது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் வந்து பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து அவங்களுக்கு கருவுறுதலை மேம்படுத்தும். அனைவருக்குமே பொதுவாக சீத்தாப்பழம் சோர்வாக அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை கொடுத்தோம்னா அவங்க சோர்வு உணர்வுலேருந்து குறைத்துக் கொள்ளலாம். அந்த சோர்வு உணர்வு வந்து விடுவதை விடுதலை அடைஞ்சு விடுவாங்க. சீத்தாப்பழம் அனைவருக்கும் எரிச்சலை வந்து குறைக்கும். அதே போல் மூளையினுடைய ஆரோக்கியத்தை சீத்தாப்பழம் வந்து மேம்படுத்தும். சீத்தாப்பழத்தை சாப்பிடும்போது மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை கிடைத்து ஒரு ஃபாஸ்ட் நேராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. அது கண் பார்வையுமே சீத்தாப்பழம் மேம்படுத்தும். ஊட்டச்சத்து குறைபாடால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி கண் பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடியது தான் சீத்தாப்பழம். ஸோ தொடர்ந்து நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகள்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் சீத்தாப்பழத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B complex, vitamin A நார் சத்து, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து, புரதம், தாது பொருட்கள், இனிப்பு, கொழுப்பு சத்து எல்லாமே இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.